எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
2024 வரை குரூப் 1 நியமனங்கள் தமிழ்நாட்டில் நடைபெற்ற விவரங்கள் எனக்கு ஆண்டு வாரியாக வைத்திருக்கிறேன். ஒரு கான்ஸ்டபிள், ஒரு ஓஏ, ஒரு டிரைவரு, ஒரு ஆயாமா வேலை, அதற்கு மட்டும்தான் வன்னியர்கள் தகுதியானவர்கள்.
அரசை ஒரு சமூக மக்களுக்கு எதிராக கொண்டு நிறுத்துற வேலையை பாட்டாளி மக்கள் கட்சி
100% இப்படி செஞ்சால் செய்வோம், நிச்சயமாக செய்வோம் கலைஞர் அவர்கள். ஆனால் அவருடைய மகன் பச்சை துரோகத்தை இந்த மக்களுக்கு நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்.
மத்திய அரசு தானே அந்த முழு அதிகாரம் இருக்கு.
கிடையாது, இல்லையே. யார் சொன்னா? நீங்கள் என்ன அறிவாலயத்தில் வேலை செய்கிறீங்களா, ஜூவியில் வேலை?
இல்லை, நடத்துங்க, நடத்தணும் அப்படின்னு திமுக சொல்லுது. ஆனால் அந்த குரலை கூட பாஜக இன்னும் ஒழிக்கலன்றது தான் திமுக. மத்திய அரசு நடத்தினா பிரச்சனையே முடிஞ்சு.
மத்திய அரசு நடத்த வேண்டும் என்பதில் மாற்று கருத்தே அல்ல.
அந்த அழுத்தத்தை பாமக முறையா கொடுக்குதான்னு திமுக கேட்கிறாங்க.
இன்னைக்கு இந்த பட்ஜெட்டில் மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கான நிதி என்பது ஒதுக்கப்படவில்லை. உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்போ இதில்?
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். நான் Ram Shankar. பாட்டாளி மக்கள் கட்சியின் செய்தி தொடர்பாளரும் மூத்த வழக்கறிஞருமான திரு பாலு அவர்கள் நம்மோடு இருக்கிறார். சாதிவாரி கணக்கெடுப்பு உள்ளிட்ட பல்வேறு அரசியல் நடப்புகள் குறித்து அவரோடு விவாதிக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம், thank you.
Nice to meet you sir. Sir, இந்த தருணத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து ரொம்ப தீவிரமாக பேசிகிட்டு இருக்கிற காலகட்டமாக இது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அண்மையில் வெளிவந்த ஒரு RTI தகவல் பற்றி ரொம்ப ஒரு கொதிச்சு போன அறிக்கைகளை வந்து பாமக தலைவர்கள் வெளியிட்டதை நம்ம பார்க்க முடியுது. அந்த அறிக்கையின்படி பார்க்கும்போது 10.5% தாண்டி, அதாவது எம்பிசியில் வரக்கூடிய 10.5%ஐயும் தாண்டி வன்னியர் சமூக மக்கள் வந்து பிரதிநிதித்துவத்தை பலனடைஞ்சுக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலை அந்த RTI முன்னிறுத்துது. எப்படி பார்க்குறீங்க?
அந்த புள்ளி விவரங்களை ஒரு ஊடகம் வெளியிட்டது.
ம்
அந்த தகவலறியும் சட்டத்தினுடைய முழு தரவுகளையும் நீங்கள் பார்த்தால் பல துறைகளில், பல கல்வி நிறுவனங்களில் வன்னியர்கள் குறைவாக இருக்கிறார்கள் என்பதும் அதிலே இருக்கிறது.
ம் ஓகே.
அதிகமாக இருக்கிறார்கள் என்ற தகவல்களையும் அவர்கள் சொல்லி அதன் மூலமாக வன்னியர்கள் பயனடைந்து விட்டார்கள் என்பது போன்ற ஒரு தோற்றத்தை அவர்கள் எடுப்பவர்கள். இது வந்து தமிழக அரசு செய்த நாடகம். அவர்கள்தான் இந்த நாடகத்தை அரங்கேற்றியவர்கள்.
ம்
ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து வலியுறுத்துகிறது. அதில் குறிப்பாக வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து கோரிக்கை வைக்கிறோம். அந்த 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு உச்சநீதிமன்றத்தில் ரத்து செய்யப்பட்ட போது உச்சநீதிமன்றம் இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு வழங்குவதாக இருந்தால் உரிய தரவுகளை திரட்டி அதன் அடிப்படையில் நீங்கள் இடஒதுக்கீடு வழங்குவதில் தடையில்லை என்று சொன்னார்கள்.
எஸ்.
அதன் அடிப்படையில் தான் 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் தமிழக அரசு உள்ஒதுக்கீடு வழங்குவதற்கான ஒரு அரசாணையை வெளியிட்டு 3 மாதத்தில் அதற்கான தரவுகளை திரட்டி அரசிடம் வழங்க வேண்டும் என்று பிற்படுத்தப்பட்ட ஆணையத்திற்கு ஒரு அரசாணையை வெளியிட்டார்கள்.
ம் ம் ஓகே சார்.
ஆனால் அது குறித்து எந்த நடவடிக்கையும் முடிவும் மேற்கொள்ளாமல் அதை அப்படியே கிடப்பிலே போட்டுவிட்டு திடீரென்று ஒரு தகவல் அறியும் சட்டத்தின் அடிப்படையில், அதுவும் 10 மாதத்திற்கு முன்பு கொடுக்கப்பட்ட அந்த விண்ணப்பத்தின் அடிப்படையில் அந்த தகவல் வழங்கப்பட்டிருக்கிறது. அதிலும் பல்வேறு முரண்பாடுகள் உள்ளதாகவே இருக்கிறது. எனவே அதனுடைய நம்பத்தன்மையில் பல்வேறு விதமான சந்தேகங்கள் இருக்கிறது.
சார், அரசு ஒரு டேட்டாவை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அதில் வந்து வன்னிய சமூக மக்கள் வந்து எந்தெந்த துறையில் எவ்வளோ பர்சன்டேஜ் ஒர்க் பண்ணுறாங்கன்றதை ரொம்ப விரிவான ஒரு அறிக்கையை நம்ம அதை பார்க்க முடியுது. நேரத்தில் அது தவறு அப்படின்னு நம்ம பொத்தாம் பொதுவாக சொல்கிறது எதன் அடிப்படையில் நம்ம அதை?
நம்மளாம் அப்படி சொல்லக்கூடாது இல்லை.
ஆஹா.
ஏன்னா அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்க.
ஆமாம்.
89லிருந்து இன்று வரை 35 ஆண்டுகள் 20 விழுக்காடு இடஒதுக்கீடு மிக பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த 35 ஆண்டுகளில் 20 விழுக்காட்டால் பயனடைந்தவர்கள் எந்தெந்த சமூகம், எத்தனை பேர், எந்தெந்த பதவிகளில், வருட வாரியாக, பதவி வாரியாக, பதவி நிலை வாரியாக நீங்கள் வழங்குங்க.
ம் ஓகே. ம். இல்லை, இந்த கோரிக்கை நியாயமானது சார்.
அதற்கான தரவுகள் இல்லை.
உங்கள் கோரிக்கை நம்ம
அதுதான் நான் என்ன சொல்ல வரேன்னா, அப்படி அந்த தரவுகளை நாம் திரட்டி அதன் அடிப்படையில் யார் யார் அதிகமாக வன்னியர்களே ஒரு விதத்தில் நீங்கள் சொல்வதை போன்று கூடுதலாக இருந்தாலும் அதை வெளிப்படுத்துங்க.
ம்.
பிறகு அது குறித்து நாம் விவாதிப்போம். ஆனால் அப்படி இருப்பதை போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவது தவறானது. ஏன்னா இந்த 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 தகவலறியும் சட்டத்தின் மூலமாக கிடைக்கப்பட்டதாக சொல்லப்படும் அந்த அறிக்கையே ஒரு பிக் அண்ட் சூஸ் என்று நான் சொல்லுவேன். செலக்டிவாக எது தேவையோ அதை எடுத்துக்கொண்டு எது தேவையில்லையோ அதை ஒதுக்கிவிட்டு கொடுக்கப்பட்டதாகத்தான் அந்த தகவல் இருக்கு.
இல்லை, தமிழ்நாடு அரசுக்கு அப்படி ஒரு நோக்கம் இருக்குதுன்னு நம்ம
இருக்குன்னு என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க சார்? என்ன ஸ்டாலினுக்கு ரொம்ப வேண்டி வரோம் நீங்கள்? என்னங்க நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு நம்ப வச்சு எங்களை கழுத்தறுத்து எங்கள் முதுகில் குத்தி நாங்கள் அவர் கொடுக்க போகிறார் கொடுக்க போகிறாரு நாங்கள் காத்துக்கிட்டு இருந்து இலவு காத்த கிளியாக நாங்கள்லாம் வந்து இருந்துக்கிட்டு தோ ஒரு மாதத்தில் கொடுத்துட்றேன், 2 மாதத்தில் கொடுத்துட்றேன்னு சொல்லி எங்களை நம்ப வச்சு ஏமாற்றிட்டு இன்றைக்கி
சாதிவாரி கணக்கெடுப்பு இல்லாமல் கொடுத்தா அது சரியா வராதுன்றது நமக்கும் அந்த புரிதல் இருக்கும்ல சார்.
அதை தான் எடுங்கன்னு சொல்கிறோம், அதை தான் எடுங்கன்னு சொல்கிறோம். என்ன சொல்கிறீங்க? எங்களுக்கு அந்த அதிகாரம் இல்லை, மத்திய அரசு தான் எடுக்கணும் என்று தமிழக முதலமைச்சர் கைவிரிக்கிறார்.
ம்.
சிவசங்கர் அமைச்சர் என்ன சொல்கிறார்? அதிகமாக இருக்காங்க போல் இருக்குன்றார்.
ம்.
பிற்படுத்தப்பட்ட ஆணையம் என்ன சொல்லுது? எங்களுக்கு இன்னும் தரவுகள் திரட்ட அவகாசம் வேண்டும் என்றது. இது உண்மையான நிலைப்பாடு. எந்த இடத்துல நீங்கள் இருக்கீங்க? திடீரென்று இந்த தகவல்களை திரட்டி வழங்குறாங்க. இப்போது நாங்கள் கேட்குறது என்னென்னா, தமிழ்நாட்டில் 1989இலிருந்து 20 விழுக்காடு பயனடைந்ததன் மூலமாக தமிழ்நாட்டில் வன்னியர்கள் உயர் பதவிகளில் இடம்பெற முடியவில்லை, உரிய அளவிற்கு எங்களுக்கு கிடைக்கவில்லை. இதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
ரைட்.
இந்த குற்றச்சாட்டை நிரூபிக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குரூப் 1 ஆஃபீஸர் நியமனங்கள் வெளியிடுங்க.
ம். ம்.
நாங்கள் வேணாம்னு சொல்லியே நான் வெளியிட்டுமா உங்களுக்கு?
ம்.
இந்த நிகழ்ச்சி மூலமாக சொல்கிறேன்.
ம்.
அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதே செய்தியை அவர் வெளியிட்டிருக்கிறார். இதோ என்னிட்ட இருக்குது. 2013லிருந்து 2024 வரை குரூப் 1 நியமனங்கள் தமிழ்நாட்டில் நடைபெற்ற விவரங்கள் எனக்கு ஆண்டு வாரியாக வைத்திருக்கிறேன்.
ம். ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா 2013 79 நியமனங்கள் செய்யப்பட்டது.
ம்.
16 இடங்கள் எம்பிசிக்கு ஒதுக்கப்பட்டது.
ம்.
அதில் வன்னியர்களுக்கு கிடைத்தது வெறும் 7 இடம். அதன் 8.8%. 20 விழுக்காட்டில் வன்னியர்களுக்கு எத்தனை கிடைச்சிருக்கு?
ம்ஹும்.
8.8%. அதே போன்று 2015ஆம் ஆண்டு 9.4% கிடைத்திருக்கிறது. 2019ஆம் ஆண்டு 8.8% கிடைத்திருக்கிறது. 2020ஆம் ஆண்டு ரொம்ப கொடுமையானது, 66 நியமனங்கள். இந்த 66 நியமனத்தில் 10 இடங்கள் எம்பிசிக்கு ஒதுக்குறாங்க.
ம்ஹும்.
அந்த 10 இடத்துல வன்னியர்களுக்கு கிடைத்தது வெறும் 3 இடங்கள். 3 இடம் போக மீதம் 7 இடங்கள் இதர சமூகங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அதன் மூலமாக 4.5% மட்டுமே அந்த ஆண்டில் வன்னியர்களுக்கு உயர் பதவியில் கிடைச்சிருக்கு. 2024 போன மாதம் தமிழக முதலமைச்சர் நியமன சான்றிதழ்களை வழங்கினார். அதில் 95 நியமனங்கள். அதில் பார்த்தீங்கன்னா எம்பிசிக்கு 19 இடம், எம்பிசி வன்னியருக்கு 5 இடங்கள் மட்டும்தான். அது 5.2%.
ம்ஹும்.
2013 2024 வரை வன்னியர்கள் 20 விழுக்காடு இடஒதுக்கீட்டில் வெறும் 7.7% மட்டுமே பயனடைந்திருக்கிறார்கள்.
ஓகே.
இதற்கு என்ன அரசு பதில் சொல்லப் போகிறது? அப்போது கடைநிலை பணியாளர்கள், ஒரு கான்ஸ்டபிள், ஒரு ஓஏ, ஒரு டிரைவரு, ஒரு ஆயாமா வேலை, அதற்கு மட்டும்தான் வன்னியர்கள் தகுதியானவர்கள். உயர் பதவிகளுக்கு வன்னியர்கள் தகுதி இல்லை என்று அரசு சொல்லுதா? அல்லது இப்படி இருப்பதை மூடி மறைத்து விட்டு 10.5க்கு மேலாக வன்னியர்கள் இருக்கிறார்கள் என்ற தோற்றத்தை ஏற்படுத்திவிட்டு வன்னியர்களுக்கு துரோகம் இழைக்க இந்த அரசு முடிவு செஞ்சிருக்கிறா?
ம்ஹும்.
இந்த கேள்விக்கு அரசு பதில் சொல்லணும். நான் கேட்குறேன், ஒரு தகவல் அறியும் சட்டம் ஒருத்தர் கேட்குறார், அது வெளிவருது, ஏன் சார் நீங்கள் வந்து கோவப்படுறீங்கன்னு கேட்கலாம், நியாயம்தான். அதில் எங்களுக்கு ஒன்றும் வருத்தம் கிடையாது. அதை ஒரு ஊடகம் வெளியிடுது, அவர்கள் கூட இப்படி வந்திருக்கே என்னன்னு கேட்டிருந்தா அன்றைக்கி நாங்கள் சொல்லியிருப்போம், ஐயா அதில் குரூப் ஒன்று இருக்கோம் கொஞ்சம் பாருங்கள், அதில் லா காலேஜ் அட்மிஷன் கொஞ்சம் பாருங்கள், அதில் வெட்டினரி காலேஜ் அட்மிஷன் கொஞ்சம் பாருங்கள், நாங்கள் சொல்லியிருப்போம்.
ம்ஹும். ம்ஹும்.
அதில் யார் யாருக்கெல்லாம் எவ்வளோ கிடைச்சிது அதுவும் இருக்குது அதில்.
ஓகே.
அதையெல்லாம் சப்ரஸ் பண்ணிட்டு தான் அந்த விவரம் வந்தது. இதில் கூட எங்களுக்கு வருத்தம் கிடையாது. ஆனால் அது ஒரு செய்தித்தாளில் வெளிவருகிறது. வெளிவந்த உடனேயே அதை அரசினுடைய குறிப்பாக, செய்தி குறிப்பாக அரசே எல்லா ஊடகங்களுக்கும் அனுப்புகிறது.
ம். ம். ம்.
அங்கே தான் இவர்களுடைய அவருடைய நேர்மையின் மீது எங்களுக்கு சந்தேகம் எழுகிறது. திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு அரசியல் காரணங்களுக்காக பாட்டாளி மக்கள் கட்சியோ அல்லது ஒரு சமூகத்தையோ அவர்கள் ஒரு எதிரான நிலைப்பாட்டை கொண்டிருந்தால் அது அரசியல், அதை பற்றி நான் பேச மாட்டேன்.
ம்.
அறிவாலயத்திலிருந்து இப்படி ஒரு செய்தி வந்திருந்தா நான் பேச மாட்டேன். ஆனால் அரசினுடைய செயலாளர் மக்கள் தொடர்புத்துறை அதிகாரி எல்லா ஊடகங்களுக்கும் இந்த தகவல் உரிமை சட்டத்தை அனுப்புகிறார் என்று சொன்னால் அதன் மூலமாக வன்னியர்கள் அதிகமாக பயன்படுகிறார்கள் என்ற ஒரு பொய்யான தோற்றத்தை ஏற்படுத்த ஒரு அரசு முயற்சி பண்ணுகிறது என்று சொன்னால் அதை எப்படி பார்த்து கொண்டிருக்க முடியும்?
ம்
அது எப்படி நியாயமாக இருக்க முடியும்?
ம்
ஒரு அரசு எப்படி ஒரு சமூகத்திற்கு எதிரியாக இருக்க முடியும்?
இல்லை, அங்கே தான் சார் விமர்சனம் வைக்கிறாங்க. அரசு இந்த விஷயத்தை பண்ணியிருக்கிறது எங்களுக்கு உடன்பாடு இல்லை, இதில் வந்து அரசு வந்து இதில் கவனம் செலுத்தணுன்றது வேற. ஆனால் அரசை ஒரு சமூக மக்களுக்கு எதிராக கொண்டு நிறுத்துகிற வேலையை பாட்டாளி மக்கள் கட்சி.
100% இப்படி செஞ்சால் செய்வோம், நிச்சயமாக செய்வோம். ஏன்னு சொல்கிறீங்க, 2023ஆம் ஆண்டு எங்களுக்கான அரசாணையை நீங்கள் வெளியிட்டீங்க, எங்களுக்கு உள் ஒதுக்கீடு தர்றதுக்காக 3 மாதத்திற்குள் வெளியிட வேண்டும் என்று நாங்கள் சொன்னோம்.
ம் ம்
பிறகு 3 மாதம் ஒத்தி வச்சிங்க, அடுத்தது 6 மாதம் நீங்கள், அடுத்தது 3 மாதம் நீங்கள். இப்போது செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி மேலும் ஒரு வருடம் கால நீட்டிப்பு செய்கிறீங்க.
ம் ம்
அதற்கு பிறகு தமிழக முதலமைச்சர் சட்டமன்றத்தில் சொல்கிறாரு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் இதை வெளியிட முடியாதுன்னு சொல்லிட்டு அதை நடத்த வேண்டும் என்றால் மத்திய அரசு தான் நடத்த முடியும்னு சொல்கிறாரு.
சார் அது கரெக்ட்.
ஆனால் சிவசங்கர் என்ன, இல்லை முரண்பாடுகளை பாருங்க.
ம் ம் ம்
அமைச்சர் சிவசங்கர் என்ன சொல்கிறாருன்னா, வன்னியர்கள் இதை விட அதிகமாக இருக்காங்கன்னு சொல்கிறார், பத்திரையை விட அதிகமாக இருக்கிறாங்கன்னு சொல்கிறார்.
ம் ம்
ஒரு பிற்படுத்தப்பட்ட ஆணையம் மேலும் ஒரு வருட அவகாசம் கேட்குது. தமிழக முதலமைச்சர் மத்திய அரசு தான் நடத்தணும்னு சொல்கிறாரு. அமைச்சர் சிவசங்கர் இதை விட கூடுதலாக இருக்கணுங்கிறாரு. எங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி 2 ஆண்டுகளை இந்த அரசு லாவகமாக எங்களை ஏமாற்றியிருக்கிறார்கள்.
ம்
இப்படி இருக்கின்ற பொழுது யாரோ ஒருவர் கொடுத்த அந்த புள்ளி விவரத்தை முழுமையாக ஆய்வு செய்யாமல் அதில் குரூப் ஒன்னுடைய நிலைப்பாடு என்ன என்பதை மறைத்துவிட்டு இந்த அறிக்கையை வெளியிட்டதன் மூலமாக இந்த சமூகத்தின் மீதான வன்மத்தோடு இந்த அரசு நடைபெற்றிருக்கிறது என்பதற்கு வெட்ட வெளிச்சமாக தெரியுது. அதற்கு எந்த விதமான சமாதானத்தையும் அவர்களால் சொல்ல முடியாது. 2 தினங்களுக்கு முன்பு எங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். திமுக என்பது சமூக நீதி இயக்கமே அல்ல. கலைஞர் அவர்களை பற்றி கூட எங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு இருக்கிறது. பல்வேறு இடஒதுக்கீடுகளை வழங்கியிருக்கிறார். எங்கள் மருத்துவர் ஐயாமின் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டவர், மரியாதை கொண்டவர். என்னுடைய மரணத்திற்கு பிறகு கலைஞர் சொன்ன வார்த்தை, எனக்கு பிறகு தமிழ்நாட்டில் சமூக நீதி பேசுறதுக்குன்னா அது மருத்துவர் ஐயா ஒருத்தர் தான், அதற்கு தகுதியானவர் அவர்தான் என்று கலைஞர் அவர்கள் உயிரோடு இருந்த காலத்தில் பேசியவர்.
ம்
1000 அரசியல் வேறுபாடுகள், காரணங்கள், இருவருக்கும் கருத்து மோதல்கள் மிக உச்சத்தில் இருக்கும். ஆனால் இருவருக்குமான சமூக நீதிக்கான புரிதல் என்பது இருந்து கொண்டிருந்தது. தைலாபுரத்தில் அமர்ந்திருந்தாலும் கூட தைலாபுரத்திலிருந்து எனக்கு தைலம் வருகிறது என்று சொன்னவர் அன்றைக்கு இருந்த தமிழக முதலமைச்சர் கலைஞர் அவர்கள். ஆனால் அவருடைய மகன் பச்சை துரோகத்தை இந்த மக்களுக்கு நிகழ்த்தி கொண்டிருக்கிறார், நிகழ்த்தியிருக்கிறார்.
சரி, எல்லாத்துக்குமான தீர்வு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு தான்றதுல பாட்டாளி மக்கள் கட்சியும் தமிழ்நாடு அரசும் உறுதியாக இருக்குது. அது நடத்த வேண்டியது மத்திய அரசு பண்ணட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எப்படி நீங்கள் வந்து பச்சை துரோகம்னு சொல்ல முடியும்?
நடத்த வேண்டியது மத்திய அரசு உங்களுக்கு யார் சொன்னது?
மத்திய அரசு தானே அந்த முழு அதிகாரம் இருக்குது.
கிடையாது, இல்லையே. யார் சொன்னா?
நீங்கள் என்ன அறிவாலயத்தில் வேலை செய்கிறீங்களா, ஜூவியில் வேலை செய்கிறீங்களா?
இல்லை, மற்ற மாநிலங்களில்
ஐயா, யாருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது, நடத்த முடியுமா இல்லை என்பதை முதலில் நான் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்தணும். பீகாரில் இதே மாதிரி ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அது நீதிமன்றத்தினுடைய பார்வைக்கு செல்லுகின்ற பொழுது நீதிமன்றம் ஒரு மாநில அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த முடியும், 2008 சென்சஸ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆக்ட் சட்டத்தின்படி ஒரு மாநில அரசு சாதிவாரி கணக்கு ஆய்வுகளை நடத்த முடியும் என்பதை உறுதி செய்து அதற்கான தீர்ப்பை வழங்கி அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் அந்த தரவுகள் வெளியிடப்பட்டது.
ஓகே.
அந்த தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றம் சென்றார்கள்.
ம்
உச்சநீதிமன்றமும் அதற்கு தடை விதிக்கவில்லை.
ம்
எனவே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதில் எந்த விதமான சட்ட ரீதியான விதிமீறலும் ஒரு மாநில அரசிற்கு கிடையாது.
ம்
ஆனால் அதை வைத்து வழங்கப்பட்ட இடஒதுக்கீட்டினுடைய அளவு உயர்த்தியது அது முறையாக செய்யவில்லை என்றுதான் பாட்னா நீதிமன்றம் அதற்கு தடை விதித்தது. இது வேறு.
ம் இல்லை சார், மற்ற மாநிலங்கள் எங்கேயாவது மாநிலமாகவே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி சக்ஸஸ்ஃபுல்லாக அலாட்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னா நமக்கு எக்ஸாம்பிள்ஸ் இல்லைங்களே.
ஏன் அவர்கள் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லானாக்கா டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நான் என்ன சொல்கிறேன், மற்ற மாநிலங்களை விட தமிழகத்திற்கு தான் சாதிவாரி கணக்கெடுப்பை மாநில அரசு நடத்தியாக வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது, சூழல் இருக்கிறது, நடத்தித்தான் ஆக வேண்டும்.
ம் ம்
காரணம் என்ன அப்படின்னா, 2010ஆம் ஆண்டு 69 விழுக்காடு இடஒதுக்கீடு என்பது உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்குது, உங்களுக்கு தெரியும். 69 என்பது 50 விழுக்காட்டை தாண்டக்கூடாது என்ற நிபந்தனை மண்டல் வழக்கின் மூலமாக.
ஆமாம்.
அதன் மூலமாக தமிழ்நாட்டில் 69% இருக்குது, அதை ஸ்கிராப் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் வழக்கு.
ம்
அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவை இருக்கும்போது அந்த வழக்கு 2010ஆம் ஆண்டு விசாரணைக்கு வருகிறது.
ம்
அந்த விசாரணைக்கு வருகின்ற பொழுது உச்சநீதிமன்றம் சொல்லுகிறது, ஒரு வருட காலத்திற்குள் தமிழக அரசு தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் என்ன?
ம்
இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய விவரங்களை திரட்டி அதன் அடிப்படையில் இடஒதுக்கீட்டினுடைய முடிவை முடிவு செய்ய வேண்டும் என்று கொடுத்த தீர்ப்பு தமிழக அரசிற்கு இன்றைக்கும் நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது.
ம்
இதுக்கு பிறகு இந்த வழக்கு வந்தபோது மீண்டும் அவகாசம் வேண்டும் என்று அவர்கள் கூறினார்கள். இதில் அந்த தீர்ப்பில் ரெண்டே ரெண்டு வரியை மட்டும் படிக்கிறேன். We direct the state to place the quantifiable data before the Tamil Nadu Backward Class Commission and on the basis of such quantifiable data, among other things, the commission will decide the quantum of reservation with the direction of the state government to revisit the appropriate decision in the light of what is stated above. இதுதான் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு. இதை shall continue in force in operation for a period of 1 year from today. இது வந்து 2010 11 வழக்கு வருது.
ம்
இன்னும் கொஞ்சம் அவகாசம் வேணுங்கிறாங்க. இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வருது. அப்போ தான் என்ன பண்ணுறாருன்னா, கடந்த ஆட்சியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தவர்.
ம்
அவர் வந்து 21/12/2020 ஒரு அரசாணை வெளியிடுகிறார். அது வந்து ஓய்வு பெற்ற நீதியரசர் குலசேகரன் அவர்களை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான ஒரு அதிகாரியாக நியமித்து அதை நடத்த வேண்டும் என்ற அரசாணையை 2020 வெளியிடுறாங்க.
ம்.
அதுலேயும் சொல்கிறாங்க இதுதான் அவசியமானதுன்னு சொல்ல வரான்.
ம். ம்ஹ்ம்.
ஸ்டேட் வந்து தன்னுடைய கடமையை தட்டி கழிக்கக்கூடாது.
ம்ஹ்ம்.
தமிழ்நாடு அரசு இதை நடத்தியே ஆக வேண்டும். ஒருவேளை நடத்தவில்லை என்றால் நாங்கள் கேட்பது உள்ஒதுக்கீடு.
ம்.
உச்சநீதிமன்றம் சொன்னதின் அடிப்படையில் செய்ய வேண்டும் என்ற நீண்ட போராட்டத்தை வைக்கிறோம். அதைவிட முக்கியமானது, ஒட்டுமொத்த 69 விழுக்காட்டிற்குமே ஆபத்து வந்துவிடும். ஒருவேளை தமிழ்நாட்டில் 69க்கு ஆபத்து வருகிறது என்று சொன்னால் அது எத்தகைய நிலையை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தும் என்பதை யோசிக்கணும்.
ஆனா சார், இப்ப திமுக தரப்புல அது ஒரு கற்பனை வாதம், அப்படிலாம் எந்த ஆபத்தும் இல்லைன்றத.
நான் சொல்கிறேன் உங்களுக்கு, இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க?
ம்ஹ்ம்.
21/12/2020 இந்த அரசாணையில் அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த caste wise data collected by the Ambasankar Commission more than the 3 decades and old, there is a urgent need to collect caste and tribe wide data as on date, render equitable justice to the various class of citizen in state.
ம்ஹ்ம். ம். ம். ம்ஹ்ம். Okay.
To protect the existing 69% reservation in the state, case filed before the Supreme Court challenging the 69% reservation are currently pending. The state is necessary to support the contention of 69% reservation. இது யார் சொல்கிறாங்கன்னா, அதை பேஸ் பண்ணி தான் இந்த சட்டமே, இதற்காக தான் குலசேகரன் நியமனம்.
ஜிஓ சொல்றேன். தமிழ் எடப்பாடி அவர்கள்.
ஆமாம், இதற்கான பண்ணுறாங்க. அப்போது இது காலாவதி ஆயிடுச்சு, இது நடைமுறைப்படுத்தாமல் இருக்குது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இதற்கு பிறகு அந்த வழக்கு வரும்போது குலசேகரன் கமிஷனை நாங்கள் வந்து நியமனம் பண்ணியிருக்கோம், அந்த நியமனம் பண்ண அறிக்கையின் அடிப்படையில் வரும் அப்படின்னு சொல்லி தான் இப்போ அட்ஜர்ன்மெண்ட் கேட்டிருக்காங்க.
ம்ஹ்ம். ம். ஓகே.
இப்போ இந்த வழக்கு மராட்டா வழக்குக்கு பிறகு விசாரணைக்கு உச்சநீதிமன்றத்தில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்ஹ்ம். ஓகே.
உச்சநீதிமன்றத்துக்கு வரும்பொழுது தமிழக அரசு என்ன பதிலை சொல்லும்?
ம்.
அப்போது மத்திய அரசுக்கு தான் இது அதிகாரம் இருக்குது, எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லணும்னா 2010லேருந்து என்ன பண்ணணுன்னு கேட்குமா?
ம்ஹ்ம்.
அல்லது மத்திய அரசு தான் முடிவெடுத்து சொல்லணும்னா, நீ அது வரைக்கும் நான் ஸ்டே பண்ணுறேன், 69 50 விழுக்காட்டுக்கு மேலே நீ அனுபவிக்கக்கூடாது, 50 தான் உனக்கு பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாக்கா என்ன பதில்?
ம்ஹ்ம்.
எனவே எல்லா மாநிலங்களும் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி கொண்டு, ஆந்திரா நடத்துகிறாங்க, தெலுங்கானா நடத்துகிறாங்க, இங்கே இருக்கக்கூடிய ஒரிசா நடத்துகிறாங்க. இதையெல்லாம் நடத்துகின்ற பொழுது ஏன் தமிழக அரசு தயங்குகிறது? அதில் என்ன தயக்கம்? அந்த
இல்ல, அதுல அது சரியா வராது, அது மத்திய அரசு தான் நடத்தணுன்ற பாயிண்ட் நீங்க ஏன்
எது சரியாக வராது? எதுவுமே சரியாக வராதுங்கிறதே கிடையாது.
ஓகே.
நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், அப்படி மத்திய அரசு தான் நடத்தணும்னு சொன்னால் 12/1/2023 ஒரு ஜீவோ போட்டு பேக்வர்ட் கிளாஸ் கமிஷனுக்கு அனுப்பிச்சிருந்தீங்களே, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க?
இல்ல சார், இப்போ மாநில அரசு ம். ம்.
இதே வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கறதுக்கான ஒரு அரச இந்த தீர்ப்பில் சொல்லும் பொழுதும் காஸ்ட் சென்சஸை நடத்தி அதுக்கு பிறகு நடத்துங்கன்னே சொல்லியா, அவங்க சிம்பிளாக சொல்கிறாங்க, while the state government has competence to classify the Vanniyakula Kshatriya or any other community or group of community within backward class as a particular class for the urgent for special measures, there should be a reasonable basis for categorizing such community into different section from the rest of the community within MBC and DNC.
ம். ஓகே. ம்.
இதோட மீனிங் என்ன?
இவர்கள் அந்த பகுதியிலே அந்த பிரிவிலேயே பின்தங்கி இருக்கிறார்கள் என்பதற்கான தரவுகளை திரட்டுங்கள்.
ம்
Will make it a clear opposite observation. We do not prevent the state, if so desired, from undertaking suitable exercise for collecting pertinent contemporaneous data to determine how the demand of the internal reservation within the backward class can be justly addressed.
Fine.
That mean, நீ இதை கொடுக்கணும்னு முடிவெடுத்தீங்கன்னா அவங்க எந்த அளவிற்கு பின்தங்கி இருக்காங்கிறத கண்டுபிடிங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ பின்தங்கி இருக்காங்கிறத கண்டுபிடிக்கிறது என்ன அளவுகோல்?
ம்
89லேருந்து இந்த 24 வரைக்கும் கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் 20 விழுக்காட்டில் பயனடைந்தவர்களுடைய விவரத்தை எடுங்க.
இப்போ வரைக்குமான
இந்த 115 சாதிக்கும் எடுங்க, அதை வெளியிடுங்க, வெள்ளை அறிக்கை வெளியிடுங்கன்னு சொல்கிறோம்.
ம்
நாங்கள் ஒன்றும் எங்களுக்கு எந்த அச்சமும் எங்களுக்கு இதில் எந்த பயமுமே கிடையாது.
ம்
நாங்கள் சமூக நீதிக்கான இயக்கம்.
ம்
யார் யாருக்கு உரிமை மறுக்கப்பட்டிருக்கிறதோ அது எந்த சமூகமாக இருந்தாலும் அவர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவத்தை வழங்கணும் அப்படிங்கிறதான் சொல்கிறோம்.
ரைட்.
அரசியல் காரணங்களுக்காக இந்த விஷயம் வெளியே தெரிந்துவிட்டால் தங்களுடைய எதிர்கால அரசியல் அஸ்தமமாகிவிடும் என்பதற்காக திமுக அஞ்சி நடுங்குகிறது, பயப்படுகிறார்கள்.
ம் இல்லை சார், மாநில அரசு நடத்த முடியாதுன்னு எங்கேயாவது இருக்கான்னு நீங்கள் கேட்குறீங்க.
அதுதான் காரணம்.
அதே மாதிரி மத்திய அரசு நடத்தலாமே. மத்திய அரசு அந்த கோரிக்கையை பாட்டாளி மக்கள் கட்சி வந்து வலுவாக ஏன் முன்வைக்கிறது இல்லைன்னு
அதுவும் நடக்கும். அதாவது என்ன நீங்கள் அப்படிலாம் சொல்லக்கூடாது. நாங்கள் வந்து 1931க்கு பிறகு கேஸ்ட் சென்சஸே நடக்கலை.
நடக்கல.
1881 அதனுடைய சாதிவாரி கணக்கெடுப்பு விவரம் நான் வச்சுருக்கேன் கையில்.
ம் ம் ம்
அதிலிருந்து நாங்கள் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுறோம். 1931 சென்சஸ் தான் கடைசியாக இறுதியானது. 1951இல் 41இல் உலக போரின் காரணமாக நடைபெறல. 47க்கு பிறகு அது முழுமையாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று வழக்கை தாக்கல் செய்தார். அப்போது நீதிபதி KG Balakrishnan அவர்கள் இருந்தார். இது அரசு முடிவெடுக்க வேண்டியது என்று அந்த வழக்கை அவர்கள் அப்படியே முடித்து வைத்தார்கள். பிறகு 135 நாடாளுமன்ற உறுப்பினருடைய கையொப்பங்களை வாங்கி ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்கள் என்று அப்பொழுது நாங்கள் 2011ஆம் ஆண்டு அந்த கோரிக்கை முன்வைத்தோம். அப்போது இருந்த பிரணாப் முகர்ஜி அவர்கள் அதற்கான நடவடிக்கையெல்லாம் மேற்கொண்டாங்க. பிறகு அது முடியுன்னாங்க, முடியலன்னாங்க, அது போயிடுச்சு. இப்போவும் தொடர்ச்சியாக உங்களுக்கு நினைவிருக்கும், சென்னையில் நடந்த கூட இதற்கு முன்பு நடந்த பிரச்சார கூட்டத்தில் மோடி அவர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்த போது எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தினார். நாங்கள் செல்கின்ற போது சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
ம் இல்லைங்க சார், இப்போ நீங்கள் கடுமையாக விமர்சிக்கிற திமுகவினுடைய சாதிவாரி கணக்கெடுப்பு நிலைப்பாட்டையும் பாஜகவில் இருக்கிற நிலைப்பாட்டையும் ஒப்பிட்டு நீங்களே பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். நடத்துங்க, நடத்தணும் அப்படின்னு திமுக சொல்லுது. ஆனால் அந்த குரலை கூட பாஜக இன்னும் ஒழிக்கலைன்றது தான் திமுகவுடைய விமர்சனம்.
அதாவது சார், நாம் என்ன சொல்கிறோன்னா, இன்றைக்கு உச்சநீதிமன்றம் 69 விழுக்காட்டை பாதுகாக்க வேண்டுமென்றால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கள் என்று சொன்னது மாநில அரசுக்கு.
ம்
உள்ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் பின்தங்கிய நிலை என்பதை கண்டறிந்து அதை கொடுங்கள் என்று சொன்னது மத்திய உச்சநீதிமன்றம்.
மாநில
அந்த உத்தரவுக்கு தொடர்ந்து இதை தரவுகளை திரட்டுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டது தமிழக அரசு. உங்களுக்கு நாங்கள் வழங்குகிறோம், பொறுத்திருங்கள் சொன்னது தமிழக அரசு.
ம்
இப்பொழுது திடீரென்று 2 ஆண்டுகள் கழித்து எங்களால் முடியாது என்று சொல்வது உங்களுடைய உரிமையை தட்டி.
ம்
நான் கேட்குறேன், திராவிட முன்னேற்ற கழகம் மாநில சுயாட்சிக்கான இயக்கம்.
ஆமாம்.
மாநில சுயாட்சி எங்களுடைய பிறப்புரிமை, இதான திமுகவோடது.
ம் அவங்களோட
நாங்கள் சொல்கிறோம் மாநிலத்திற்கு இந்த அதிகாரம் இருக்கிறது, இந்த அதிகாரத்தை பயன்படுத்துங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது மாநில சுயாட்சி மாநில உரிமையை பேசக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கு உரிமை இல்லை, இது மத்திய அரசு தான் செய்ய வேண்டும், எங்களுக்கு உரிமை இல்லை என்று சொல்வது ஒரு கொள்கை முரண்பாடா இல்லையா?
ம் ம் சார், அவங்க நீங்கள் இல்லை சார், நீங்கள் குற்றச்சாட்டு வைக்கிறது இல்லை இல்லை உங்களுடைய வாதம் ஒரு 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 பேச்சுக்கு ஏற்றுக்கிறோம் அப்படின்னா கூட மத்திய அரசு நடத்தினா பிரச்சனையே முடிஞ்சில்ல சார்.
நீங்கள் சொல்லுங்க. குற்றச்சாட்டே இல்லை. இல்லை இல்லை, நான் சொல்றது நான் அதாவதுங்க, இது 2 லிம்ப். ஒன்று, மத்திய அரசு நடத்த வேண்டும் என்பதில் மாற்று கருத்தே அல்ல.
அந்த அழுத்தத்தை பாமக முறையாக கொடுக்குதான்னு திமுக கேட்குறாங்க.
இன்னைக்கு தொடர்ச்சி, அதாவது 27 விழுக்காடு இடஒதுக்கீடு உயர்கல்வியில் 2008ஆம் ஆண்டு கிடைப்பதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள் என்பதை காங்கிரஸிலிருந்து ராம்விலாஸ் பாஸ்வான் அனைத்து தலைவர்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம். எனவே தேசிய அளவில் அழுத்தம் கொடுப்பதற்கு திமுகவை விட அதிகமாக அழுத்தம் கொடுக்கக்கூடியவர்கள் நாங்கள்.
ம் இல்லை, இப்போ தமிழ்நாடு முதலமைச்சரே சட்டமன்றத்தில் நீங்கள் யாரோட கூட்டணியில் இருக்கீங்க அதை பார்த்துட்டு பேசுங்க அப்படின்னு சொல்லும்போது
அதில் நாங்கள் சமரசம்லாம் செய்ய மாட்டோம். ஆனால் அதாவது தன்னுடைய நான் திருப்பியும் சொல்கிறேன், ஒரு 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 நியாயத்தை உங்களிடம் பேசுகின்ற பொழுது அந்த நியாயத்திற்கிலிருந்து தற்காத்து கொள்வதற்காக இன்னொன்றை கை காட்டி விட்டு தப்பிப்பது என்பது தர்மம் அல்ல.
இல்லை, அது தவறான ஸ்டேட்மெண்ட் இல்லை, அது ஃபேக்சுவல் எரர் இல்லை சார். நீங்கள் பாஜகவோட கூட்டணியில் இருக்கிறது உண்மைதான்.
அதுக்கு அதுக்கு அந்த அதை சொல்ல வரல.
ஆஹா.
நாங்கள் சொல்கிறது இப்போ நான் சுட்டி காட்டியதெல்லாம் தமிழக அரசு செய்யணுங்கிற உங்கள் கடமையை நீங்கள் என்ன செஞ்சீங்க? ஒரு வேளை சார் நீங்கள் கேஸ்ட் சென்சஸ்க்கு ஆர்டர் போகிறீங்க சார், எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிடுறேன் சார், டேட்டா கையில் இருக்குது சார், இந்த கையில் இருந்து இந்த டேட்டா அடிப்படையில் நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறீங்க சார், அந்த முடிவில் ஏதாவது மாற்றம் வருதுன்னா நீங்கள் சொல்கிறது கரெக்ட், நாங்கள் என்னுடைய நடவடிக்கை எடுத்துட்டோம், ஆனாலும் நீங்கள் இதை பத்தலைன்னு சொல்கிறீங்க, அப்போ மத்திய அரசு தான் எடுக்கணும்னு சொன்னாக்கா உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை நீங்கள் முடிச்சதா அர்த்தம்.
ம் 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 ம்
ஆனால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணி 10 ஆண்டுகள் கழித்து தான் மத்திய அரசுன்னு கையை காட்டுறீங்க.
ம் ம்
நீங்கள் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த எதிர்மனுவில் பிரமாண பத்திரத்தில் மத்திய அரசு தான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று இதுவரையில் தமிழக அரசு ஒரு பிரமாண பத்திரத்தை கூட தாக்கல் செய்யவில்லை. நான் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக சொல்கிறேன், என்கிட்ட இருக்கு.
ம் ஓகே. ம்
குலசேகரன் ஆணையத்தினுடைய பரிந்துரை கிடைக்கப்பட்ட பிறகு நாங்கள் 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டினுடைய அளவு என்ன என்பதை முடிவு செய்வோம் என்று தமிழக அரசு தாக்கல் செய்த மனு என்கிட்ட இருக்குது.
ம்
ஸ்டாண்டுங்கிறது டிஎம்கேக்கு ஒரு ஸ்டாண்டு, ஏடிஎம்கேக்கு ஒரு ஸ்டாண்டு இல்லை. ஒரு நீதிமன்றத்தில் ஒரு அரசு ஒரு கொள்கை நிலைப்பாட்டை மேற்கொண்டால் அது அரசு.
ரைட்.
அது டிஎம்கே அரசு, இது ஏடிஎம்கே அரசுன்னு கிடையாது.
இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து உக்கிரமாக எடுத்துகிட்டு போகிற அந்த தேர்தல் நெருக்கத்தில் தான் நம்ம பாஜக கூட்டணிக்குள்ளே போகிறோம். குறிப்பாக கூட்டணிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி காமன் மினிமம் ப்ரோக்ராம் போன்ற பல்வேறு விஷயங்களை வந்து நம்ம வலுவாக வைக்கக்கூடிய கட்சி தான் பாமக. ஆனால் நம்ம பாஜகவை இந்த விஷயத்தில் டீல் பண்ணதில் வந்து நம்ம கொஞ்சம் சமரசம் பண்ணிட்டோமோ அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க எதிர்கட்சிகள்.
தேசிய அளவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில் நடத்தியே ஆகணும். அதற்காக எல்லா முயற்சிகளையும் நாம் இணைந்து செயல்படுவோம். குறிப்பாக அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய காரணத்தினால் நாங்கள் இன்னும் அழுத்தமாகவே அதை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தேசிய அளவில் இப்பொழுது மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பதை எப்பொழுது நடைபெறும் என்ற கேள்விக்குறி இருக்கிறது. இப்போ இந்த பட்ஜெட் வந்துருச்சு. இந்த பட்ஜெட்டில் மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கான நிதி என்பது ஒதுக்கப்படவில்லை.
ம் ம் ம்
இது 2026க்கு பிறகுதான் அதற்கான நிதி ஒதுக்கப்படுமா என்பது குறித்து நாம் ஆய்வு செய்ய வேண்டிய நிலையில் இருக்கிறோம். அது எடுப்பது 2027ஆக இருக்கலாம், 28ஆக இருக்கலாம்.
ம் ம்.
ஆனால் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்பதும் 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை காப்பாற்றப்பட வேண்டும் என்பதும் ஒரு அவசியமானது. அப்படி இருக்கின்ற பொழுது
சார், அங்கே நிதி ஒதுக்கலைன்றப்ப அதை பாமக சுட்டி காட்டியிருக்கணும்ல சார், அது தவறு.
இல்லைங்க, அதாவது ரெண்டு இருக்கு.
அது நம்ம
ஒன்று, 2021 கொரோனாவின் காரணமாக நடத்தப்படாத சாதிவாரி கணக்கெடுப்பு, அது எடுத்து எப்பொழுது மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்பொழுது நடத்த போகிறாள் என்பது கொள்கை முடிவு, ஒரு அரசினுடைய நிலைப்பாடு.
ம் ம்
எப்படி வந்து சுதந்திர போராட்டத்தின் போது நடத்தாமல் நிறுத்தினார்களோ அதே போன்று 1941 நடக்காமல் இருந்தது.
ரைட்.
அப்படி அது நடத்த வேண்டும் என்கிற நிலைப்பாட்டை மேற்கொள்ளுகின்ற பொழுது அது ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்கள் என்று.
இது தொடர்பாக பிரதமர்கிட்ட நம்ம தனிப்பட்ட முறையில் கோரிக்கை
சார், உங்களுக்கு நான் என்ன, உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்போ இதில் என்ன பிரச்சனைனா, கூட்டணியில் இருக்கிறோம், அதனால் நீங்கள் அங்கே போய் கேளுங்க, அங்கே போய் கேளுங்கன்னு சொல்கிறது.
இல்லை சார், நம்ம அழுத்தம் கொடுக்குற இடத்துல நம்மளுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய இடத்துல தானே சார் நம்ம கூட்டணி கட்சிகள் இருப்பாங்க. அந்த ஒரு விரைவாக அந்த கோரிக்கை நிறைவேற்றணுன்ற நோக்கத்தில் தான் அப்படியான கருத்துக்கள் முன்வைக்கப்படுது இல்லையா?
பல தருணங்களில் இது குறித்து மத்தியில் சொல்லியாகிவிட்டது.
ரைட்
மாநில அரசு செய்ய வேண்டிய கடமையை தவறி கொண்டிருக்கிறது.
ரைட்
அதுதான் மிக முக்கியமாக இப்போ நம்ம வைக்கிறோம்.
ஃபைன் சார்.
மத்தியில் நடத்துவதற்கான நிலை உருவாகின்ற பொழுது நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிகமாகவே நாங்கள் அழுத்தத்தை தருவோம். ஒரு நடவடிக்கையே இல்லாத தருணத்தில் போய் அவங்கள போய் கேளுங்க, அவங்கள போய் கேளுங்கன்னு சொல்கிறது என்பது இது ஒரு பொருத்தம் இல்லாத ஒரு வாதமாக நான் பார்க்கிறேன்.
ஒரு 25 எம்பிக்கள் கொடுத்துட்டு நம்ம அந்த கேள்வியை கேட்கலாம் அப்படின்னு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசினது ஒரு பெரிய விமர்சனமாச்சு. அதே நேரத்தில் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் இது ஏமாற்றம் அளிக்கும் பட்ஜெட்னு சொன்னதும் ஒரு முரணாக இருந்தது வந்து எப்படி பார்க்குறீங்க? நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது பொதுவாக?
நான் உங்களை முதல் முறையாக இந்த விவாதத்தில் சந்திக்கிறேன்.
ம் ம்
ஒரு இளம், ஒரு எதிர்காலத்தில் மிக உயர்ந்த ஒரு பத்திரிகையாளராக உயர வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய உங்களை பார்த்து நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது போன்ற ரொம்ப அவசியம் இல்லாத ஏதோ ஒரு நுனிப்புல்லை மேய்வதற்கான கேள்விகளை எல்லாம் நீங்கள் தவிர்க்க வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன்.
ரைட்.
அது எந்த நேரத்தில் அந்த கேள்வி எழுப்பப்பட்டது, எந்த பதத்தில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதற்கு பதிலளித்தார் என்பதை நான் அருகில் இருந்து பார்த்தவன்.
ம் ம்
அவர் ஒரு சாதாரணமாக வேறொரு நிகழ்ச்சிக்கு போகிறோம், அப்போ வரும்போது ஒரு நிருபர் இது மாதிரி உங்களை மாதிரி ஒரு நிருபர் தொடர்ச்சியாக திரும்பி பல கேள்விகளை கேட்கும்போது அந்த நேரத்தில் அவர் சொல்கிறார், என்ன ஒரு நீங்கள் ஜெயிக்க வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பல தகவல்கள் சொல்கிறார்.
ம் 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 ம்
எனவே இது வந்து பெரும் சர்ச்சை அதெல்லாம் கிடையாது. இது அவர் சொன்னது என்னன்னு சொன்னார்னா, ஒரு மாநிலத்தினுடைய பெயர் வரல, அது பல மாநிலங்களில் பெயர் வரல அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்கார்.
ம் ம்
ஆனால் இந்த மாநிலத்திற்கான நிதி என்பது ஒதுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் அவர் சொன்னார்.
ம் ரைட்.
எனவே இன்னும் கூடுதலாக நிதி வழங்கப்பட்டிருக்க வேண்டும். இப்போ கோதாவரி காவிரி இணைப்பு வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை, அது இல்லை.
ம்
அதை குறித்து நாங்கள் மத்திய அரசிற்கு நாங்கள் அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ரைட்.
ஆனால் ஒரு சாதாரணமாக இது போன்று கேட்கக்கூடிய கேள்விகளை அடிப்படையாக கொண்டு அதற்கான ஒரு கருத்து உருவாக்கத்தை, ஒரு பிம்பத்தை உருவாக்கக்கூடியதை தயவு செய்து ஊடகங்கள் தவிர்க்க வேண்டும்.
ம் இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப விரிவாகவும் பொறுமையாகவும் பதிலளிச்சிங்க சார். நன்றி.
நன்றி, வணக்கம்.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.